ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம், சேலம் வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் அன்னதான கூடம் சார்பாக இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று காலை ஏழு பதினைந்து மணியளவில் குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் பல்லுக்குச்சி தெரு பகுதியில் குஷ்கா சாதம் நூற்று அறுபது நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திருமதி ஸ்ரீதேவி மற்றும் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு விக்னேஷ்குமார். அலைபேசி எண் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று எட்டு இரண்டு ஏழு. நன்றி, வணக்கம்.